வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்பயும் போல் நம்ம Thakkali chutney வைக்காமல் இது மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். சுட சுட இட்லி தோசைக்கெலாம் இந்த மாதிரி காரசாரமாக வச்சு சாப்பிட்டோம்னா சாப்பிட்டுட்டே இருக்கலாம். ஸோ வாங்க அந்த அருமையான சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் அதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒன்றரை டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். இந்த சட்னி வந்து தாளிக்கிறேன்னு அவசியம் இல்லை. அதே சமயம் கடுகு சேர்க்கும்போது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். கருகு விட்டுறாமல் வறுத்துக்கலாம். இப்போ கடுகு உளுந்து நல்லா அப்படியே சிவந்து வர ஆரம்பிக்குது. கடுகும் நல்லா பொரியுது. இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அஞ்சாறு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு வச்சுருக்கேன், ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளியும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. தக்காளிலாம் நல்லா மசிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கேஸ் அமர்த்திட்டு ஆற விட்டுட்டு அரைச்சிட்டு பார்க்கலாம். ரொம்ப அப்படியே நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் அப்படியே கொர கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி. இப்போ நமக்கு சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கடுகு வாசனையோட அருமையாக இருக்குது இந்த சட்னி. கலரே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து நீங்கள் தண்ணி ஊற்றாமல் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கெட்டு போகாது. ஈவினிங் டைம் வரைக்கும் இது நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணி அலசி ஊற்றிக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு இந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு அருமையான kaduku chutney ரெடி ஆயிடுச்சு. நல்லா இது மாதிரி சுட சுட இட்லி வச்சு இந்த சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து தாளிக்கணும்னு அவசியம் இல்லை, இப்படியே சாப்பிட்டிங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.